அண்ணாமலைக்கு எங்கள் பலம் என்னவென்று நன்றாக தெரியும் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே.சிவகுமார் பேட்டியளித்த நிலையில் அவரின் வலிமை தெரிந்ததால் தான் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என அண்ணாமலை பதிலளித்துள்ளார்.
One more question. Today, the opposition party BJP condemns this meeting by showing black flag. What do you say on this, sir?
I welcome all these BJP black flags. I never afraid when they sent me to Tihar jail. Will I, this officer, poor man, he is from my state. He has served us. He knows our strength. Huh? Let him do his job. Let his do our job.
He's mentioning about the.
I wish him all the best.
அவருடைய வலிமை தெரிஞ்சனால தான் இன்னைக்கு அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமே நடக்குது. இன்னைக்கு டி.கே.சிவகுமார் அவர்களை பொறுத்தவரை சுய லாபத்திற்காக, அவருடைய சொந்த லாபத்திற்காக, அதாவது அடுத்த முதலமைச்சராக வரணும், சித்தராமையா அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தெல்லாம் செய்கிறாங்க. தேசிய அளவில் நம்முடைய அரசு அங்கே அணை கட்ட முடியாது என்று சொல்லிய பிறகு அணை கட்டுவதற்கான பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு டி.கே.சிவகுமார் அவங்க இங்கே வர்றாங்க. டி.கே.சிவகுமார் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அவர் எதிர்த்து கருப்பு கொடி போராட்டம் பண்ணுறதுக்கு. நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் செய்வதே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரை கண்டிச்சு. காரணம், டி.கே.சிவகுமார் அவங்கள வரவேற்றிருக்கிறீங்க, விஜயன் அவங்கள வரவேற்றிருக்கிறீங்க, கேரளாவினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டு கொடுத்துருக்கிறீங்க. அவருடைய வலிமை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். வலிமை இருக்குன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இவ்வளோ பவர் இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குன்னு. அந்த பவர்லாம் ஏன் இருக்குன்னா, நாம் ஒரு தவறு செய்யும் பொழுது நம்ம கூட நிறைய பேர் வருவாங்க. அதை யாராவது வலிமைன்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. டி.கே.சிவகுமார் அவர்களுக்கும் தெரியும் அவர்கள் செய்வது ஒரு மாபெரும் தவறு என்பது அவருக்கும் தெரியும். பேச்சுவார்த்தை பக்கத்து மாநிலத்தில் நடத்தாமல் இது போன்ற அரசியல் டிராமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றிங்க.